இந்த இடம் சிவசக்தி நகர், கொளத்தூர். உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ் சில்வர் பிரிவில் வேலை பார்க்கக்கூடிய பாலராஜ் அவருடைய வீடு கிரகப்பிரவேசம். அதற்காக நாங்கள் எல்லோரும் இன்று வந்தோம். உன் பெயர் சொல்லு.
தீபக்.
தீபக். தீபக் வந்திருக்காரு. வந்ததுக்கு ஒரு அடையாளமாக இந்த வீடியோவை எடுத்து நான் பதிவிடுகிறேன். எதிர்புறத்தில் பெரிய, இங்கிருந்து போனால் அந்த ராஜமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும், ரெட்டேரி போக முடியும், பெரம்பூர் போக முடியும், பல இடங்களுக்கு இங்கிருந்து செல்லலாம். எதிர்புறத்தில் பார்க்கக்கூடியது தான் டெம்பிள் ஸ்கூல். அது அந்த 200 அடி ரோடு. அதுக்கு பின்புறம்தான் இந்த இடம் இருக்கிறது. நான் வந்ததற்காக நானும் ஒரு இந்த வீடியோவில் என்னையும் பதிவு செய்து கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதுதான் சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனல். நான் எதை பார்த்தாலுமே ஒரு வீடியோ எடுத்து பதிவு செய்து கொள்வேன். காரணம், இவை எல்லாமே மெமரிஸ், ஞாபகங்கள். எப்பொழுது பார்த்தாலும், எந்த நாள் பார்த்தாலும், எந்த வருடம் பார்த்தாலும் பார்ப்பவர்கள் அனைவருக்குமே நான் ஒருவன் இருந்திருக்கிறேன், இவர் வீடியோ எடுத்தார், அதை அவருடைய சேனலில் பதிவிட்டுள்ளார் என்ற விவரங்கள் தெரிய வரும். சிவசக்தி நகர், கொளத்தூர். நண்பர் பாலராஜ், உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸ், சில்வர் செக்ஷன். நான் இந்த பாலராஜுக்குடன் திருநெல்வேலி சென்று வந்துள்ளேன். அங்கே கோயில்களை எல்லாம் பார்த்து வந்துள்ளோம். அவர் ஒரு மறக்க முடியாத நண்பர். பலமுறை அவருடன் நான் வெளியே சென்றுள்ளேன்.
அந்த என்னுடைய 10 வருட ஞாபகத்தில் அவரும் ஒரு முக்கியமான நபர், நண்பர். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேம்மா. உங்கள் வீடு அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துக்கிறேன். ஆமாம் ஆமாம், ஒரு வீடியோவாக எடுத்துக்கிறேன். அப்படியே இந்த வீட்டோடு சேர்ந்து எடுத்துக்குவேன். ஞாபகம் எப்போவுமே இருப்பீங்க. ஆமாம்மா, ஃபேஸ்புக்லேயும் வரும், போடுவேன். ஆமாம் ஆமாம். இது ஒரு ரூம், இது ஹாலு, இது கிச்சனு அட்டாச்சு, இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு bath and toilet, rest room. நல்லா சிறப்பாகவே பண்ணியிருக்கிறார். ஜன்னல் வசதி, காற்று வசதி எல்லாமே நன்றாகவே இருக்கிறது. இன்னும் தரை ரொம்ப சூப்பர். தரை ரொம்ப சூப்பர், நன்றாக இருக்கிறது. As usual. என்னம்மா
சொல்லுங்க சார்.
உங்களை அறிமுகப்படுத்துங்க, சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்ன அறிமுகப்படுத்துறது சார்? இதெல்லாம் போட்டுறாதீங்க சார் ஃபேஸ்புக்கில்.
இல்லை போடுங்க, அதனால் என்ன இருக்குது?
ஓகே, நான் என் பேர் லீலாவதி.
லீலாவதி.
ஓகே, நான் வந்து பிபிஜேல ஒரு 8 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன்.
8 இயர்ஸா. அப்போ உங்களை வந்து இதை பார்த்தா 15 வருஷமாக தெரியுதுன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே 10 வருஷம் வேலை பார்த்தேன்.
Okay okay.
இப்போ மறுபடியும் பார்க்குறவங்கள ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அதான் அது எங்கே இருக்காரு லீலாவதி? இங்கே இருக்கார். ஃபோட்டோலாம் இருக்குது, எடுத்துக்கிறேன்.